ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் பாட்டு. வாரி மீதே எழு திங்களாலே
மீதே எழு திங்களாலே
மாறவேல் ஏவிய அம்பினாலே
மாறவேலேவிய அம்பினாலே
பாரலாம் ஏசிய பண்பினாலே
பாரெல்லாம் ஏசிய பண்பினாலே
பாவியின் நவி மயங்கலாமோ
பாவியே நாவி மயங்கலாமோ.
சூரநீள் மார்பு தொலைந்த வேள ஜோதியே தோகை
அமர்ந்த கோவே
மூடி மாயானை மணந்த மார்பா மூவர் தேவாதிகள் தம்பிரானே பாரெல்லாம் ஏசிய பண்பினாலே பாவியே நாவி மயங்கலாமோ மூவர்
தேவாதிகள் தம்பிரானே.
பாவியே நாவி மயங்கலாமோ. ஓ
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. வாரி மீதே எழு திங்களாலே. பொது திருப்புகழ். வாரி மீதே எழு திங்களாலே, கடல் மீது எழுகின்ற நிலவாலும், மாறவேள் ஏவிய அம்பினாலே, மன்மதன் செலுத்தின அம்பினாலும், பாரலாம் ஏசிய பண்பினாலே உலகில் உள்ளோர் யாவரும் இகழ்ந்து பேசும் செய்கையாலும் பாவியேன் ஆவி மயங்கலாமோ? பாவியாகிய எனது உயிர் நிலை அழியலாமா? சூர நீள் மார்பு தொலைந்த வேலா, சூரனுடைய பெரிய மார்பை தொலை செய்த வேலனே. ஜோதியே தோகை அமர்ந்த கோவே, ஜோதியே மயில் மீது வீற்றிருக்கும் அரசே. மூரி மால் யானை மணந்த மார்பா, மூரி பெருமையும் மால் உன் மீது ஆசையும் கொண்டிருந்த யானை தேவசேனையை மணந்த திருமார்பா அல்லது தேவசேனை மணந்த திருமார்பா. மூவர் தேவாதிகள் தம்பிரானே, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆகிய மூவருக்கும் திருமூர்த்திகளுக்கும் பெருமானே, தேவாதிகளின் தலைவனே, பாவியேன் ஆவி மயங்கலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.